வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்க லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட உங்களுக்கு வந்து மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாத பலன்களில் வந்து என்னென்ன விஷயங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து கவனிச்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ வாங்க ராசி பலத்துக்கு போகலாம். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னும் போது உங்களது ராசியாதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதனுடைய சாரத்தில் வந்து முக்கால்வாசி வந்து ஒரு 15 நாட்கள், முதல் 15 நாட்கள், அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 16ஆம் தேதியில் இருந்து 31ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டோட்டலாகவே வந்து புதனுடைய சாரத்தில் போவார். ஸோ அப்போ எப்படி இருக்கணும், மேஷ லக்னத்திற்கு வந்து 5ஆம் அதிபதி 4 இருக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். சில பேருக்கு வந்து வீடு வாசல் சம்மந்தமான விஷயங்களை வந்து ஏதாச்சும் வந்து அந்த அக்ரிமெண்டல் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா அது நிறைய கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. வீடு விற்பனை சம்மந்தமான விஷயங்கள் அக்ரிமெண்ட் ஆகும். ஸோ சில பேர் வந்து பழைய வாகனங்களை விற்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களும் வரும். ஸோ அதுக்கான முயற்சிகள் கண்டிப்பாக பலிதமாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 17ஆம் தேதியிலிருந்து நம்ம ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சூரியன் வந்து கேதுடைய சாரத்தில் போகிறார். ஸோ கேது வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது நிறைய சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் கேதுடைய விஷயங்கள் ஒன்றும் வந்து பெருசாக வந்து உங்களுக்கு எஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா வந்து கேதுக்கு 12இல் சூரியன் இருக்கிறனால அது வந்து பெரிய எஃபெக்டே கொடுக்காது. நல்ல வளர்ச்சியும் நல்ல ஒரு சிறந்த ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். சட்ட ரீதியான விஷயங்கள், புதிய சட்டங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து நாட்டிற்கும் வரும். ஸோ நிறைய இடங்களில் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க கவர்மெண்ட்டால். ஸோ கவர்மெண்ட்ஸ் வந்து புதிய புதிய ரூல்ஸை கொண்டு வருவாங்க. அது ஸ்டேட்டாக இருக்கலாம், சென்ட்ரலாக இருக்கலாம், அது நடக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்கள், ஸோ பெரியவர்களும் குடும்பத் தலைவர் வந்து கொஞ்சம் கராராக பேசுகிற மாதிரியான விஷயங்கள் அந்த 15 நாட்களில் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ இது மேஷ லக்னக்காரருக்கு ஒரு மேஷ ராசிக்காரரும் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் குழந்தைகள் விஷயங்களை வந்து முதல் 15 நாட்களில் வந்து நிறைய செலவுகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களது 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கடகத்தில் இருக்கார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்களை கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது என்ன சொல்கிறதுனா குடும்பத்துக்கு தேவையான பணம் சம்மந்தமான விஷயங்கள், வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். பழைய வீடுகள் இருந்ததுன்னா விற்றுட்டு புது வீடு வாங்கலாங்கிற ஐடியாஸ் வரும். பழைய வாகனங்களை விற்றுட்டு புது வாகனம் வாங்கலாங்கிற ஐடியாஸும் நிறைய வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். சுக்கிரன் வந்து நல்ல விஷயத்தையும் அதுவும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குது. ஸோ எல்லாமே சிறப்பு தான். உங்களது மூன்றாம் அதிபதி 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வக்கரமாகிறார். ஸோ புதன் வக்கரமாகும் போது என்ன மாதிரி விஷயங்கள், வேலையில் வந்து கொஞ்சம் சுணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் வந்து டிலேடாக நடக்குது, நம்ம நினச்ச வேகத்துக்கு வந்து வேலை நடக்க மாட்டேங்குது பாஸ் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். இளைய சகோதரர் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய ஒரு இதுதான். ஸோ வேறு வழி கிடையாது. ஸோ அதை கொஞ்சம் வந்து அதை பார்த்து நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தமான விஷயங்களும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அந்த மாற்றங்கள் வந்து சிறப்பான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் அவர் வந்து கேது வந்து வக்கரமாக போகும்போது டிலேடாக இருக்கும். கொஞ்சம் வந்து சில பேருக்கு வந்து வேலையை வந்து ரொம்ப ப்ரெஷர்ஸாக வந்து கட்டாயப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ வேறு வழி கிடையாது, நம்ம வந்து அது வந்து தாங்கி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ வேலை விஷயங்கள் கொஞ்சம் பளுகள் இருக்கும், கொஞ்சம் வேகமாக நம்ம நினச்சது நடக்கலையேங்கிற ஒரு ஏக்கம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ சில பேருக்கு வந்து கடன் கொடுக்கல் வாங்கல வந்து கொஞ்சம் டிலேட் இருக்கும். சில பேர் வந்து பழைய கடனை கொடுத்துட்டு புது கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி சந்திரன் சிறப்பான விஷயங்கள். சந்திரனுக்கு வந்து வேகமாக போகிற பிளான் நம்ம மாத பலன்களை ஒரு பெருசாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி சூரியன். ஐந்தாம் அதிபதி சூரியன் வந்து முதல் 15 நாட்கள் வந்து நான்கில் இருக்கும்போது குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய செலவு இருந்தாலும் அதுக்கப்புறம் குழந்தைகள் விஷயங்கள் வந்து அதில் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆறாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது அது வக்கரமாக போகும்போது நிறைய வேலை விஷயங்கள் வந்து நிறைய தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், கடன் கொடுக்கல் வாங்கல் வந்து நிறைய கடனை கொடுத்துருவீங்க. ஸோ அதுக்கப்புறம் திருப்பி எதாவது வாங்கணும்னா கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும். ஏன்னா வந்து புதன் வக்கரம்னாலே நிறைய டேலண்ட்டை கொடுக்கும். பட் அதே நேரத்தில் வந்து நிறைய கால தாமதங்களை ஏற்படுத்துவதற்கான வக்கரகிரகங்கள் கண்டிப்பாக செய்யும்ங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு நான்கில் இருக்கும் சிறப்பான பலன்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கார். ஸோ ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துறாரு. அதுவும் வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து அதே நேரத்தில் வந்து பேச்சு சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில நேரம் வந்து கடினமான சொற்களை விட்டுருவீங்க, அதுக்கப்புறம் ஐயோ ஐயோன்னு சொல்லி அடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். காரணம் என்னென்னா உங்களுக்கு 1 8ஆம் அதிபதியாக வரும் செவ்வாய் இரண்டில் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துருவார். ஸோ கொஞ்சம் கடினமாக பேசுறதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் ரஃபாக பேசுவீங்க, இடம் ரொம்ப பேசுவீங்க, அதுவும் ஐயோ என்னடா அது இப்படி பேசிட்டோமேங்கிற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. அது வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து சுயசாரத்தில் போகிற அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பேஜாராக இருக்கும். ஸோ அந்த டைமில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் தருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி மாதம் கிட்டத்தட்ட 30ஆம் தேதி வரை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது சொத்துக்கள் சம்பந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே குரு வந்து செவ்வாயோட சாரத்தில் போகின்ற காலகட்டத்தில் வந்து பணம் வரும். பட் இருந்தாலும் வந்து நிறைய டென்ஷன், சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்கிறத கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு 11இல் வக்கரமாக இருக்கும்போது யார் யாருக்கெல்லாம் ஜனனகால ஜாதகத்தில் வந்து சனி வக்கரமாக இருக்கும் அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டடாகவும் நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சனி வக்கரமாகும்போது சில காரியங்கள் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு வேகமாக போகிற காரியம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரியான ஃபீலிங் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் 12ஆம் அதிபதி குரு வந்து இரண்டில் இருக்கும் மறைமுகமான வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்குது. சில நேரம் வந்து பின்னாடி ஏதாச்சும் ஏச்சுக்கள் பேச்சுக்களை வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து சில ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு மேலே சில பேர் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் பார்த்து நடக்கணும். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து இந்த மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது கடன் சம்மந்தமான விஷயங்களை வந்து அடைப்பதற்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். ஸோ இந்த மாதத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு கடன் அடைவதற்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் கடுபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ அதுதான் ஒன்று. அதே மாதிரி மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சந்திரன் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்கும். ஏன்னா சந்திரன் வந்து வேகமாக போகிற பிளானட்னும் போது ரொம்ப அக்யூரேட்டாக வந்து அது அந்த தசாபுத்தியில் உங்கள் கட்டத்தை பார்த்து தான் பண்ண முடியும். இந்த பலன்களாக சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் தேதி 2ல் பார்த்து பேசணும். ஏதாவது ஏடாகூடமாக பேசி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மேஷ லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி வந்து ராகு வந்து 12லிருந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது நல்ல லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. ஸோ தொழில் சம்மந்தமான விஷயம் நிறைய இருக்கும். யாருக்கெல்லாம் ஜனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கும் அவங்களும் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக வந்து குரு தசாபுத்தியந்திரம் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களையும் கொடுத்துருவார். ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு மேலே குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன குடும்பத்திலும் சின்ன சின்ன வாக்குவாதங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக. ஏன்னா வந்து ஒரு 1 8ஆம் அதிபதி சில நேரங்களில் சண்டை சச்சரவுகளோ சின்ன சின்ன சலசலப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். மேஷ லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11லிருந்து அதுவும் வந்து குருடைய சாரத்திலும் நல்ல லாபம் நல்ல ஏற்றங்களை கொடுத்துரும். பட் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் அந்த பலன்கள் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிறதுக்கான மற்றபடி பணத்தை கொடுக்கணும் கண்டிப்பாக கொடுத்துரும். மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரீதியில் வந்து நல்ல விதம் கொஞ்சம் வந்து இந்த வேலை சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் டிலேடாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து தேவையில்லாத விஷயத்தை மண்டையில் போட்டு குழப்பறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சரியாயிடும். பட் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு மாதம் தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சரியாயிடும். மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்போது 6 சந்திரனுடைய சார்ந்த நல்ல லாபம் நல்ல ஏற்றங்களும் கொடுத்துரும். ஸோ நல்ல ஒரு ஞானம் சார்ந்த விஷயங்கள் வந்து மனசு போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் புதிய வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சில பேர் வீட்டில் வந்து பின்னாடி வந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது.